ஓப்பன் பண்ணி பேசுங்க, அப்போ தான் நீங்கள் உங்களுடைய பிரச்சனையிலேருந்து வெளியே வருவீங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் கணபதி, நீங்கள் உங்களுடைய பிரச்சனையோட பேசுங்க, அப்பந்தான் நீங்கள் உங்கள் பிரச்சனையோட வெளியே வருவீங்க. இந்த மாதிரி மீட்டிங்கில் பேசும் பொழுது இந்த இவ்வளவு ஞானிகள் இருக்காங்க, உங்களை உங்களுடைய உங்களுடைய பிரச்சனையை நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க.
சரிங்க, சரிங்க சார். கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப்பா சார்.
ம் ஐயாவுடைய புரி ஐயாவுடைய புரிதல்ல இருந்து என்ன கன்ஃபர்மேஷன் வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுறீங்க, எப்படி உங்களை பிரேக் அடிக்குது சொல்லுங்க.
எனக்கு என்னன்னா இந்த சரிங்க சார். சரிங்க. கண்டிப்பா, கண்டிப்பா சார். பிரேக் எப்படி அடிக்குதுன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா, திருப்பி நம்ம அந்த அகத்துல எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஐயா சொல்றாங்க.
ம்
ஆனா என்னை அறியாம திருப்பி அகத்துல போய் நான் போராடி, திருப்பி அதுல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, திருப்பியும் அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் வெளியில வர முடியுது சார்.
ம் மத்தியில் என்ன நடக்குது?
இது இப்ப மத்தியில நான் அதோட சண்டை போட்டு டயர்ட் ஆயிடுறேன்.
உடம்புக்கு உடம்புக்கு கஷ்டப்படுறீங்க.
உடம்புக்கு ஆமா சார். ரொம்ப கஷ்டப்படுறேன். டயர்ட் ஆயிடுறேன். ஃபுல்லா எனர்ஜி ஃபுல்லா இந்த அகத்திலேயே போராடி பார்த்தீங்கன்னா, ரொம்ப டயர்ட் ஆயிடுறேன்.
சரி.
டயர்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் தெரியுது, சரி நமக்கு அங்க வேலை இல்லை, நம்மளுக்கு வெளியில தான் வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது புரியுது.
ம்
கிட்டத்தட்ட நான் ஒரு ஒரு வருஷம், ஒரு ஆறு ஏ- ஆறு வருஷம், ஆறு மாசம் ஒரு வருஷமாவே இதே பண்ணிக்கிட்டு தான் சார் இருக்கேன். ஆனா எங்கக்குள்ள நான் என்னை அறியாம உள்ள போறேன்னு தெரியல.
ம்
அந்த புரிதல் எப்படி ஏற்படும் அப்படிங்கிறதும் அதுவும் புரியல சார். அது புரிதல் ஏற்பட்டா நான் அதுக்கப்புறம் நான் எப்படி இருப்பேன் அப்படிங்கிறதும் எனக்கு ஒரு கேள்விக்குறியாதான் சார் இருக்கு.
இப்போ மங்களம் அம்மா பேசுனாங்க பாருங்க, அதை விட நான் இம்ப்ரூவ் ஆயிருக்கேன், பட் எனக்கு தெரியாமலே போயிடுறேன், தெரிஞ்ச உடனே வெளியே வந்துடுறேன் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா?
ஆமா சார்.
அதே மாதிரி தான் தெரிஞ்ச உடனே நீங்கள் வெளியே வரணும்.
ஆமா சார், ஆமா சார்.
ஏன்னா
வெளியில அது எப்பன்னா அதோட போராடி டயர்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் தெரியுது சார். சரி நம்ம உள்ள இவ்வளவு தூரம் போராடிக்கிட்டு இருந்திருக்கோம், சரி வெளியில வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் தெரியுது சார்.
ஆ ஆ இப்போ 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 ஃபஸ்ட்டு ஸ்டெப் தெரியுது இல்லையா? புரிதல் இப்போ தான் தெரியுது.
ஆமா, கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
இப்போ உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சோண்டு க கன்ஃபர்மேஷன் மாதிரி ஆச்சுன்னு நினச்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து you turn அடிப்பீங்க.
சரிங்க, சரிங்க சார். சரிங்க சார்.
ஓகே, ஸோ நான் குரூப்பில் உங்கள் ப்ராப்ளத்தை சொல்லட்டா?
Okay sir. ஆ சொல்லுங்க சார், சொல்லுங்க, தாராளமா சொல்லலாம் சார்.
என்ன என்ன இவருக்கு வந்து லாஸ்ட் த்ரீ டேஸ் எனக்கு கான்டாக்டில் இருக்கார். இவருக்கு வந்து தானாக சம் ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி நினைப்பு வச்சுக்கிறாரு. அந்த நினைப்பால் அது வந்து அது பாடியிலையும் அவருக்கு லெஃப்ட் ரெஃப்ளெக்ட் ஆகுது. உதாரணத்துக்கு அவர் வந்து ஒரு வாக்கிங் போகக்கூடிய ஆள், ஜாகிங் போகக்கூடிய ஆள்.
ஆர் அவருடைய டியூட்டியில் ஒரு பர்டிகுலர் ரவுண்டு போகக்கூடிய ஆள், ஒரு டியூட்டியில் ஒரு ஒரு குரூப் ஆஃப் பர்சன்ஸில் போய் பேசக்கூடிய ஆள். இப்போ சொன்ன ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் அவரால் சரியாக பண்ண முடியல. ஏன்னா மனசால அது அது ஆயிடுமோ இது ஆயிடுமோன்னு சொல்லிட்டு அவராக நினச்சிக்கிறார், தேவையில்லாமல் தேவையில்லாமல் நினச்சிக்கிறார்.
கண்டிப்பா.
அந்த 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 உள்ளே ஏற்பட்டிருக்கிற ஒரு பய உணர்ச்சி, ஏன்னா ஒரு குற்ற குற்ற உணர்ச்சி அவரை பிரேக் போடுது. அந்த பிரேக் போட்டதுனால அந்த பாடியில் இருக்கிற எனர்ஜியெல்லாம் அவரை ட்ரெயின் பண்ணுது. ஸோ அது அது சில நேரத்தில் படபடப்பும் வருதுன்றார். அந்த படபடப்பு வர்ற நேரத்தில் எனக்கு ஃபோன் பண்ணுது ஃபோன் பண்ணு அப்படின்னு வேற சொல்லியிருக்கேன் நான். எப்படியும் வெளியே கொண்டாந்துருவோம். முக்கியமான பிரச்சனை வந்து அவருக்கு வந்து ரூட் காஸ் வந்து ஒரு பயம், ஒரு குற்ற உணர்ச்சி. முதல்ல ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு அதுங்க வைப்போம் கை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா முதல்ல ஒரு நாள் கேட்டார், ரெண்டாவது நாள் வந்து சார் இன்னைக்கு பெட்டராக இருந்தது, மில்லில் வந்து ஒரு ரெண்டு ரவுண்டு, அதாவது டூ தேர்ட் ரவுண்டு வந்து தைரியமாக போனேன், வாக்கிங் கூட ஒரு டூ தேர்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக போனேன் அப்படின்னு. மறுநாளைக்கு வந்து again back to the condition அப்படின்னு சொன்னார். இன்றைக்கி வந்து அவன் பேச முடியல, ஓகே நாளைக்கு பேசிக்கலாம் அவர்கிட்ட. இப்போ நான் வந்து பிரேக் எடுத்துக்கிறேன்.
கண்டிப்பா.
அவருக்கு I want people to give suggestion. Okay, இப்போ நான் பிரேக் எடுத்துக்கிறேன்.
ஓகே.
அவருடைய பிரச்சனைக்கு இங்கே இருக்கிற ஞானிகள் என்ன சொல்ல முடியும்? ஸோ நண்பர் கணபதிக்கு, கணபதி நீங்கள் வந்து இந்த மாதிரி மீட்டிங் ரெகுலராக வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கும் கூச்சப்படக்கூடாது, தைரியமாக கேட்கலாம். அவன் இந்த மாதிரி வந்து இது இவங்கெல்லாம் கொஞ்சம் இந்த ஞானத்தில் கொஞ்சம் வேரியஸ் அனுபவங்கள் பார்த்தவங்க, உங்களுக்கு நல்லா கைடும் பண்ணுவாங்க.
சரிங்க, சரிங்க. கண்டிப்பா, கண்டிப்பா.
ஒரே ஆள் பண்ணுறதை விட பல ஆளுங்கள் பல ஆங்கிளில் சொல்லும் பொழுது உங்களுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல கிளிக் ஆகும்.
சரிங்க, சரிங்க.
ஆனால் இப்போ யாரோ ஒருத்தர் சஜஸ்ட் பண்ணாங்க, யாரு தாட் அண்ட் திங்கிங் சஜஸ்ட் பண்ணது?
சரிங்க, சரிங்க, சரிங்க சார்.
தனசேகர் தனசேகரன் ஒசூர்.
தனசேகரன் சார். அவருக்கு டைரக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார்.
ஓகே ஓகே. இப்போ ஐயா ஒன்றும் கிடையாது, இது காமன் தான், இது நார்மல் தான், வந்து ஆக்சுவலா நேச்சர் தான். இது நம்ம
ஏய், இது என்னடா ஆச்சு?
சரிங்க சார்.
தெளிவா தெரிஞ்சு
யாரு சத்தம் போடுறது மத்தியில் வேணாம்.
ஹேண்ட் ரைட்டிங்.
சந்திரசேகரனா மியூட் பண்றான். ஆ பேசுங்க சார், பேசுங்க.
ஆஹ் தெளிவா நம்ம இது நார்மல் தான், இது காமன் தான், இது ஒரு பெரிய ப்ராப்ளமே கிடையாது. ஃபர்ஸ்ட் அதை நீங்க வந்துட்டு தைரியமா இருக்கணும். தாட் அண்ட் திங்கிங் தான் ஐயா வழியில பார்க்கும்போது தாட் அண்ட் திங்கிங் தான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
தாட்டுங்கிறது வந்து நேச்சுரலா எல்லாருக்கும் வரக்கூடியதான், உங்களுக்கும் எனக்கும் வரக்கூடியதான். ஆனா அது வழியா நம்ம திங்கிங் எடுத்துட்டு நம்ம பயணம் செய்யக்கூடாது. அந்த ஒரு புரிதல் மட்டும் இருந்தா போதும். நீங்க உடனே கட் பண்ணி விட்டுலாம். கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டு அழகா மனசை நம்ம ரொம்ப ஆரோக்கியமா வச்சுக்கலாம். ஏன்னா உள்ள வேலையே இல்லை நமக்கு, அங்க போய் நம்ம எதையுமே செய்ய தேவையில்லை. அந்த தெளிவு, அந்த புரிதல் மட்டும் நீங்க உறுதியா இருங்க. ஐயாவுடைய டியூப்ல யூடியூப்ல நிறைய இது புக்ஸ் எல்லாம் படிக்க ஆரம்பிங்க.
சரிங்க சார்.
இது காமன் தான், இது இது பிரச்சனையே கிடையாது. ஃபர்ஸ்ட் இது இது வந்து காமன் தான் எல்லாம்.
இல்லை, அவருக்கு அவருக்கு வந்து உடம்புக்கு முடியல, படபடப்பு வருது, எனக்கு என்னால் கொஞ்சம் தூரம் கூட நடக்க முடியல, இப்போ எனக்கு மில்லில் வந்து மூணு பிளாக்கு நாலு பிளாக் இருக்குது, ஒரு பிளாக் கிராஸ் பண்ணி போக முடியல அப்படின்னு ஒரு ஃபிசிக்கல் பிரச்சனையை சொல்கிறாரு. அங்கே தாட் எப்படி கொண்டாடுவீங்க?
Okay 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 okay. இப்போ வந்து ஆக்சுவலா பிசிக்கல் ப்ராப்ளம்னா அது வெளியே தான். இப்போ ஐயாவுடைய வழியில பார்க்கும்போது புறம் தான் அது. புறம் அப்படிங்கும்போது போய்
நான் அதே அதுக்கு எப்படி சொல்யூஷன் சொல்லுவீங்க அவருக்கு?
Okay okay.
Hema ஏதோ கருத்து சொல்ல விரும்புகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
<laughs> அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம், வாங்க.
ஆ யா ஒரு முறை வந்து நானு வேற ஒரு அ அப்போ அப்போ அந்த காலத்துல ஆ- ஆசிரம்லேருந்து ஆசிரம் போயிட்டே இருப்போம். ஒரு சர்டன் பீரியட் சர்டன் பீரியட் ஒவ்வொரு இடத்துல இருப்போம். அப்போ ஒரு முறை என்னாச்சு, ஒரு மலை மேல ஹைக்கிங் போய்கிட்டு இருக்கும்போது ஆ, ஏதோ ஒரு ஒ- ஒரு விதமான, அதாவது எல்லாமே ரம்யமா இருக்கிற மாதிரி தான் தெரியுது. நாமளா தான் விருப்பப்பட்டு அங்க போயிருக்கோம். ஆனா அங்க இருக்கிற விஷயங்கள் வந்து உள்ளுக்குள்ள இருக்கிற நிறைய ஒரு ஒரு அனீசியான அன்கம்ஃபர்டபுளான விஷயத்த வந்து வெளியிலே கொண்டு வருது. அங்க இருக்கிற அந்த லீடர்ஷிப் பிடிக்கல, அதாவது அந்த ஆசிரமத்தோட லீடர், அது ஒரு ஒரு அவர்ஷன் வருது, ஹம், பிடிக்கல. ஆஹ் எ- எ- ஏதோ ஒண்ணு இயற்கையா இல்லாத மாதிரியும் ஒரு ஒவ்வாமையும் ஒரு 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 ஸ்ட்ராங்கா ஒரு ரிப்பல் பண்ற மாதிரி ஒரு எனர்ஜியும் தான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டே இருக்க மாதிரி இருந்தது. அப்போ அந்த ஹைக்கிங் போகும்போது ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியல. லிட்ரலா யாரோ காலை புடிச்சு ஹோல்ட் பண்ணி போக முடியாதபடிக்கு தடுக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு. ஏன்னா அவ்வளோ தாட்ஸ் ஓடுது, அவ்வளோ இது வருது, அது அவ்வளோ ரெசிஸ்டன்ஸ். ரெசிஸ்டன்ஸ்னா தமிழ்ல வந்து எ- எதிர்க்கிறதா, முரண்படுறது, அந்த மாதிரி ஒரு எனர்ஜி ஆகுது. ஸோ அதை அடுத்து போகவே முடியல. அப்போ நான் வந்து என்ன நினைக்கிறேன்னா, நம்ம ஏதோ டயர்டா இருக்கோம், அல்லது சோம்பேறித்தனத்தினால நம்ம ஏற மாட்டேங்கிறோம், அல்லது வந்து இதனால ஏற மாட்டேங்கிறோம், அதனால நான் புஷ் பண்ணிட்டே இருக்கேன். But at the same time அந்த எனர்ஜியோட அவேர்னஸ் இருந்துட்டே இருக்கு. அப்ப வந்து ஒரு பாயிண்ட்ல வந்து அதை, அதாவது அதை ஓவர் கம் பண்ணணும் ஓவர் கம் பண்ணணும்னு தான் முயற்சி பண்றேனே ஒழிஞ்சு என்னால வந்து அதை ஓவர் கம் பண்ணவும் முடியல. அட் the same time எல்லாரும் நடக்கிறாங்க, என்னால நடக்காமலும் அங்க இருக்க முடியாது. எல்லாரோட ஏறித்தான் ஆகணும் அங்க. ஏன்னா ஏறி பாதி வழி வந்தாச்சு, ஏறி போனாதான் அங்கதான் சாப்பாடு. அந்த மாதிரி தனியாவும் இருக்க முடியாது. அது கொஞ்சம் டென்ஸான ஃபாரஸ்ட் அந்த மாதிரி ஹில். ஸோ அப்போ ஆல் த்ரூ அந்த மலை ஏறுறது வந்து பிசிக்கலா ஒரு பத்து பர்சன்ட் எனர்ஜி தேவைப்படுதுன்னா two hundred percent mental resistance இருக்கு. ஆனா அதோட அதுவாதான் வந்து வேற வழி இல்லாம ஒரு வழியா ஏறினேன். ஸோ அது அவங்க என்ன சொல்றாங்கன்னு என்னால எக்ஸ்பீரியன்ஸ் அது அது வந்து அப்படி அப்படி இருக்கும்போது எப்படி இருக்கும் அப்படிங்கறத என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஸோ ஒரு பாயிண்ட்ல வந்து எனக்கு இது இது சரியில்லைன்னும் தெரியுது, இது பண்ண தெரியும். ஒரு பாயிண்ட்ல வந்து நான் வந்து அதை விட்டுறேன். என்னால என்னால அது ஒன்றும் பண்ண முடியல, ஏறிதான் ஆகணும், போய் தான் ஆகணுங்கும் போது ஏதோ போயிடுறேன். பட் அங்க போயிட்டு அப்புறம் உட்காந்தோன்னே வந்து ஒரு மாதிரி ரொம்ப ஓவர்வெல்மிங்கா இருந்தது, இமோஷ்னலா இருந்தது. அப்புறம் கம்ப்ளீட்டா போயிடுச்சு. அந்த அந்த அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஹோல்டு வந்து கம்ப்ளீட்டா போயிடுச்சு. ஸோ அப்போ அப்போ வந்து எனக்கு வந்து என்ன கிளியர் ஆகுதுன்னா, நமக்கு ஏற்பட்ட அந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து கரெக்ட் தான் அப்படிங்கிற மாதிரியும் புரியுது. அட் the same time அந்த இடத்துக்கு வந்து நான் மேல போயிட்டு தான் கீழே இறங்கி ஆகணும், அந்த பிசிக்கல் ஆக்ஷனும் பண்ணி ஆகணுங்கிறதும் தெரியுது. அப்போ அது இது பண்ணும்போது உள்ளேயும் ஒரு கிளாரிட்டி கிடைச்சது. அதாவது நம்ம நினைக்கிறது நம்ம புரிஞ்சுக்கிறது கரெக்ட் தான் அப்படிங்கிறது. ஆஹ் இன்னொன்னு பிசிக்கலா நான் அந்த இடத்துல வந்து ரெசிஸ்ட் பண்ணிட்டு இருக்க முடியாது, நான் அதை கம்ப்ளீட் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற அந்த ஜேர்னியை கம்ப்ளீட் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறது ஒரு இது இருந்தது. ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து என்ன சொல்ல வரேன்னா, சம்டைம்ஸ் சில சூழ்நிலைகள் நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய தருணங்கள்ல நம்மளுக்குள்ள உள்ள விஷயத்த சம் சம் அன்ஹீல்டு அல்லது வந்து ஏதாவது ப்ராப்ளமேட்டிக்கா இருக்கிறதோ அல்லது வந்து நமக்கு புறையோடி போயிருக்கிற ஒரு ஒரு காயத்தையோ விஷயத்தையோ எதையோ ஒன்ன வந்து சரி பண்றதுக்காக வேண்டி வெளியில வர்றதுக்காக வேண்டி அமைக்கப்பட்ட சூழ்நிலைகள் இவை அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு கண்ணோட்டத்துல எடுத்துக்கணும். இது நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணதான் வந்திருக்கு, நம்மளுக்குள்ளே இருந்து அந்த ரெசிஸ்டன்ஸ் அவ்வளோ ரெசிஸ்டன்ஸை கொண்டு வருது அப்படின்னாலே அவ்வளோ ரெசிஸ்டன்ஸ் உள்ள இருக்கிறது நமக்கு தேவையில்லாதது, அது வெளியே போகணும்னு தான் ட்ரை பண்ணுது. ஸோ அப்சல்யூட்லி நீங்க வந்து இப்போ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்டேஜ் ஆஃப் லைஃப்ல வந்து இருக்கீங்க. அந்த பயணத்துல ஏதோ ஒரு சூழ்நிலை இந்த மொமெண்ட்ல வந்து உங்களுக்கு வந்திருக்கிறதே, அந்த அன்கான்ஷியஸா நமக்கு இருக்கக்கூடிய சில பல விஷயங்களை வந்து டார்க்னஸ்ல இருக்கக்கூடியதை கான்ஷியஸா ஆக்கி அது வந்து வெளியே போய்கிட்டு இருக்கு. அதுக்காக வேண்டி வரப்பட்ட ஒரு ஒரு வரம் அப்படிங்கிற மாதிரி அதை எடுத்துக்கலாம். அஃப்கோர்ஸ் அதை ப்ராசஸ் பண்ணும்போது, நம்ம அதை கோ த்ரூ பண்ணும்போது பெயின்ஃபுல்லாக தான் இருக்கும். நம்மளால அதை பண்ணவே முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதை எதிர்த்து நீங்க ரெசிஸ்ட் பண்ணி போராடினாலும் பரவாயில்ல, அதுல அதனால ஒன்றும் பிழையே கிடையாது. இப்போ ரெண்டு நாள் நீங்க போக முடிஞ்சது, மூணாவது நாள் போக முடியல அப்படின்னா, ஆமா இன்னைக்கு என்னால போக முடியல, அதுக்கு கில்ட்டியா ஃபீல் பண்ண தேவையில்லை. அப்ப நாலாவது நாள் ஆனா வந்து நீங்க வந்து ஒண்ணுமே நடக்காத மாதிரி நீங்க பாட்டுக்கு திருப்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்க வேண்டியதுதான். அது நம்ம வந்து எத்தனை வாட்டி நம்ம திருப்பி திருப்பி இந்த மாதிரி ஆச்சு இல்லன்னு ஆஹ் அவ்வளவுதான்.
இல்ல மேடம், அப்படிதான் நான் பண்றேன். அப்படிதான்.
அவ அந்த ஒரு இது வந்துருச்சு அப்படின்னா நமக்கு அது கணக்கே கிடையாது.
இதோ இந்த ஒரே ஒரு நிமிஷம்
இது சொல்லுங்க.
பேசலாம் மேடம். அதாவது பாத்தீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி தான் நடந்துச்சுன்னா அடுத்த நாள் நான் வந்து பாத்தீங்கன்னா புதுசா எந்திரிச்சு புதுசா கிளம்புற மாதிரி தான் கிளம்புவேன் எப்பயுமே. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு முப்பது கிலோமீட்டர் பக்கத்துல கார்ல போயிட்டு வரணும். கார்ல போயிட்டு வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலை. காலைல வீட்டுல கூப்பிட்டாங்க. சரி, நான் எங்கேயும் போறது இல்லை, நம்மளா போனா பைக்ல போவேன், பசங்களை கூப்பிட்டு போயிட்டு வந்துடுவேன். இந்த கார் எடுத்து போறதுன்னா கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் பயமாவே இருக்கும். உங்களெல்லாம் சேஃப்டியா கூப்பிட்டு போயிட்டு வர்றது அப்படின்னு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா காலையில கார் எடுத்து அந்த ஊருக்கு போயிட்டு திருப்பி சாயந்தரம் இப்பதான் வந்தோம். ஒரு ஏழு மணிக்கு தான் வந்தோம். ஆனா அந்த டிரைவ் பண்ணி வரும்போது நீங்க முரண்படுறேன் அப்படின்னு சொல்றீங்களா, அந்த மாதிரி தான் நான் முரண்பட்டு படுறேன்னு தெரியுது. அது பாத்தீங்கன்னா உள்ள ஒரு கேஸ்ட்ரிக் மாதிரி ஏற்பட்டு ஒரு ஏப்பம் மாதிரி வர ஆரம்பிக்கும். வந்ததுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் போராடி திருப்பி நம்ம நம்மளுக்கு ஒண்ணும் இதாகாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம போயிட்டு வந்துட்டோம் அப்படின்ற ஒரு ஃபீல் வருது. அது நீங்க சொன்ன மாதிரி எதுனா
ஆஹ் அதுதான் நீங்க நீங்க ஒரு ஒரு முறையும் நீங்க வந்து புதுசா, அதாவது ரெண்டு நாள் பண்ணோம், மூணு நாள் பண்ணோம், நாலாவது நாள் நமக்கு ஏன் திருப்பியும் இப்படி வருது அப்படின்ற ஒரு இது இல்லாம, ஏன்னா சம்டைம்ஸ் வந்து நமக்கு இப்போ நம்ம வந்து பின் டிராப் சைலன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
சரிங்க.
இப்போ சபையில எல்லாருமே கத்திட்டு இருந்தாங்கன்னா நம்ம எவ்வளவு சத்தமா பேசினா கூட கேட்காது. அதே இது எல்லாருமே அமைதியா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு குண்டூசி விழுகிற சத்தம் கூட கேக்குது அப்படின்னு அதை மிகைப்படுத்தி சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி நமக்கு முதல்ல ரெண்டு மூணு வாட்டி அப்படி இருந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு நாள் சுத்தமா முடியலன்னா என்ன, அதை எப்படி எடுத்துக்கணும்னா, நமக்கு இப்ப இன்னும் கிளியர் ஆயிடுது, அந்த சென்சிட்டிவிட்டி வந்து நமக்கு அதிகமா இருக்கு. அப்போ நம்மளுக்கு கொஞ்சம் ரெசிஸ்டன்ஸ் கூட நம்மளுக்கு நல்லா தெரியும். அதாவது அதிகமான வலி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஒரு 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 அளவுக்கு மேல வலி இருந்ததுன்னா நம்மளுக்கு அப்படியே நம் ஆயிடும். ஆனா வலி குறைஞ்சிட்டே வந்து சரியாயிட்டே இருக்கும்போது கொஞ்சோண்டு வலி வந்தா கூட நம்மளுக்கு அது பெரிய வலி மாதிரி தெரியும் இல்லையா? அதுதான் அங்க நடக்குது. நம்மளோட சென்சிட்டிவிட்டி தான் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து சரியாயிட்டு இருக்கோம் அல்லது வந்து பெட்டர் ஆகிக்கிட்டு இருக்குங்கிற மாதிரி ஒரு சிக்னலா தான் நம்ம எடுத்துக்கணும். அண்ட் இப்ப ஃபேமிலியோட போறீங்க, அது அந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸை கிவ் அப் பண்ண தேவையில்லை. கால்குலேட்டட் ரிஸ்க் எடுத்து நீங்க வந்து அதுல இது வந்து வெஸ்டர்ன் இதுல வந்து எக்ஸ்போஷர் தெரப்பி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது நமக்கு ஓரளவு நம்ம தாக்கு பிடிக்கக்கூடிய ஒரு அளவுல நம்ம எதை நினைச்சு நம்ம வந்து அந்த மிரள்றோமோ, இல்லாத ஒண்ணு இது பண்றோமோ, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா எக்ஸ்போஸ் ஆக ஆக அதுல வந்து நம்மளுக்கான சென்சிட்டிவிட்டி வந்து கம்மியாயிடுது. ஸோ நீங்க அதை தான் நீங்க பண்றீங்க. ஸோ அது நம்ம அதை மீறி போராடினாலும் சரி, போராடி வெளியே வந்தாலும் சரி, வெளியே வராம வருஷம் சரி, anything it doesn't matter. நமக்கு வந்து ரிசல்ட் முக்கியம் இல்லை. நீங்க அந்த ப்ராசஸ்ல மட்டும் இருங்க. நீங்க எவ்ரிடே அந்த ரெண்டு பிளாக் நடக்கிறீங்களா, மூணு பிளாக் நடக்கிறீங்களா, அந்த இதுல மட்டும் உங்க அட்டென்ஷன் வச்சுக்கோங்க.
ஓகே.
இன்னொன்னு, ஏன் வந்தது, இது எப்படி வந்தது, நம்ம ஹியூமன் மைண்ட் வந்து எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இல்லை அப்படின்னா, ஆல்மோஸ்ட் காரணம் இல்லாம நம்ம ஏதாவது பண்ணோம்னா என்ன சொல்லுவாங்க, பைத்தியக்காரத்தனம் அப்படிம்பாங்க இல்லையா? சோ அதனால வந்து அது நம்மளுக்கே தெரியாம அன்கான்சியஸா எதுல இருந்து வருது, ஏன் வருது, எங்க இருந்து வருது, எப்படி வருது, யார் மூலியமா வருது, இப்படிதான் ரேஷனலைஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டே இருக்கோம். பட் நம்ம பகவத் பாதையில வந்து நம்ம அதனுடைய ஆதி மூலம் என்னன்னு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆஹ் அதனால நீங்க கம்ப்ளீட்டா உங்க அட்டென்ஷனை அங்க டிராப் பண்ணிடுங்க.
சரி.
எப்படி வருது, ஏன் வருது, எதுக்கு வருது, என் எனக்கு ஏன் வருது, இப்ப ஏன் வருது, முந்தானத்து வரல இன்னைக்கே வருது, அந்த மாதிரி எல்லா தரப்பா உள்ளதையும் விட்டுட்டு உங்களுடைய இதுல மட்டும் இருங்க. ஆனா இந்த இது வந்து ஒரு உபாதை தான், பட் நம்மளுக்கு ஹீல் பண்றதுக்காக, சரி பண்றதுக்காக வரக்கூடிய ஒரு ஒரு விஷயம், ஒரு கழிவு வெளியேற்றம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல எடுத்துக்கும் போது நம்ம அதோட ஒரு ஃப்ரெண்ட்லி ஆயிடுறோம்.
சரி.
நமக்கு நம்ம அது இருக்கிறதுக்கு ஒரு கெஸ்ட் மாதிரி அலோவ் பண்ணிடுறோம். அப்ப அதனால நம்ம கூட தங்கி இருக்காது. அப்படி தங்கி இல்லாம அது போகுதுங்கிறத நீங்க பாத்துட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அது உறுதியாயிடும்.
சரி. நான் அது வந்தாலும் வந்துட்டு போது, இருந்தாலும் இருந்துட்டு போது, நம்ம வேலை ரொட்டே ரொட்டேஷனா பாக்குறத பார்த்துக்கிட்டே இருப்போம் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. ஏன்னா நீங்க சொன்னீங்களா அந்த மலை ஏறும்போது டூ ஹண்ட்ரட்.
நம்ம வேலைய பாக்குறோம், அதான் பார்க்க முடியாம முடக்கி போட்டாலும் ஆமா அன்னைக்கு முடக்கி போட்டுருச்சு அவ்வளவுதான்.
ஆ ஆனா அடுத்த நாள் நம்ம எந்திரிச்சு திருப்பி ஒரு கொ- குழந்தைங்க என்ன பண்ணும், நம்ம நேத்து எந்திரிச்சு நடக்க ட்ரை பண்ண குழந்தை நட ஓட ஒரு நாள்ல நடக்கும். ஆனா அடுத்த நாள் அது பாட்டுக்கு திருப்பி ஆயிரம் வாட்டி ட்ரை பண்ணி எந்திரிச்சு உட்காரும், எந்திரிக்கும், கீழே விழுகும், எந்திரிச்சு நடக்கும் இல்லையா? அவ்வளவுதான். அந்த மாதிரி நம்ம உள்ள வந்து வர்றதெல்லாம் வந்து கவுண்ட் வச்சுக்க தேவையில்லை. ஒரு நாள் முடிஞ்சது, ஒரு நாள் முடியல அப்படிங்கிற தேவையில்லை. இப்ப இதுல என்ன முக்கியம்னா, நம்ம அதுல உள்ள கை வைக்காம இருக்கும் பொழுது அது அதுவே தன்னைத்தானே சரி பண்ணிக்கிறத நம்ம பார்ப்போம். சோ அது அது தன்னைத்தானே சரி பண்ணிக்குதுதான் அப்படிங்கறத நமக்கு தெரிஞ்சாலே அதுதான் வந்து நம்ம வந்து புரிதல் வந்து உறுதியாகிறதுங்கிறது. இப்போ அந்த ஒரு வாட்டி அப்ப அப்படி ஆயிடுச்சுன்னா அடுத்த நாள் வரக்கூடாதுங்கிறது கிடையாது. அது வேற ஒரு புது இமோஷன், புது ஒரு ஒரு விஷயம், புது வேற வேற அப்படியே மூவ் ஆயிட்டே இருக்குது.
சரி.
அப்படிதான். சோ ஒரு மொமெண்ட்ல நீங்க பாத்தீங்கன்னா கூட அது ஓகே தான்.
சரி. சரிங்க மேடம், சரிங்க.
இன்னொரு மொமெண்ட்ல பார்க்க முடியாட்டினாலும் அது ஓகே தான்.
Okay madam.
Excellent Hema, it is one more one more beautiful contribution from you.
Okay.
இதுவும் தனியாக வீடியோ பண்ணி எடுத்து போட்டுடலாம்னு நினைக்கிறேன். It be a beautiful thing in our Darshan group. Okay.
Thank you.